Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளோட சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்றது நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் காலையிலிருந்து இரவு அர்த்தஜாம பூஜை வரைக்கும் அம்பாள் வந்து அலங்காரத்துல பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த அலங்காரத்துடைய சிறப்புகள் என்ன, இந்த அலங்காரத்துல அம்பாளை தரிசனம் பண்ணா நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா வேற எந்த கோவிலையும் இந்த சிறப்புகள் கிடையாது. காலைல ஒரு அலங்காரம் இருக்கும், சாயங்காலம் ஒரு அலங்காரம் இருக்கும். நம்ம மீனாட்சி அம்மனுக்கு மட்டும்தான் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அர்த்தஜாம பூஜை வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல ஒவ்வொரு விதமான சொரூபங்களை வந்து அவன் அம்பாளை வந்து நம்ம கூப்பிட்டுட்டு இருக்கோம். அதான் வந்து இதோட தனி சிறப்பு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அலங்காரத்துக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, ஒவ்வொரு ஸ்வரூபத்திற்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, இதுல அம்பாளை தரிசனம் பண்ண நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா நம்ம சேனலே மீனாட்சி மைந்தன் சேனல், நம்ம அம்மாவோட பெருமையை பேசாம இருக்க முடியுமா? அதுக்கு தான் அந்த தனிப்பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், நெஞ்சம் நெஞ்சில் வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலம் தோன்றும், முருகாசனம் கந்தாசனம் என்று ஓதுவோர் முன் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இந்த பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவனந்தல் பூஜை அல்லது பள்ளி எழுச்சி பூஜை அப்படின்னு இரண்டு பெயர்கள் உண்டு. இந்த திருவனந்தல் பூஜை அப்படின்றது எல்லா கோவில்களையும் ஒரே நடைமுறை தான். காலைல அஞ்சு மணிக்கு நடந்த வந்து பூஜை நடக்கும். நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் காலைல நாலரைக்கு நடத்திருப்பாங்க. பக்தர்கள் உள்ள அனுமதிக்கப்படுவாங்க. அஞ்சு மணிக்கு கோவில் மணி அடிக்கப்படும். அடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் பக்தர்கள் வந்து உள்ள மூலஸ்தானத்துக்கிட்டே அனுமதிப்பாங்க. உள்ள போன பக்தர்கள் பள்ளியறைக்கு முன்னாடி வரிசையா உட்கார்ந்துருப்பாங்க. கரெக்டா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு ஓதுவார் வருவாரு. பரிஜார்கள் வந்து தீபத்துக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஓதுவார் வந்து திருப்பள்ளி எழுச்சி பாடுவார். திருப்பள்ளி எழுச்சி அப்படின்றது மாணிக்க வாசகர் சுவாமிகள்லேயே திருப்பள்ளி எழுச்சி தான் டெய்லி பாடுவாங்க. அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடினோடனே பள்ளியறையின் கதவுகள் திறக்கப்படும். அங்க பாத்தீங்கன்னா சுவாமி அம்பாளும் ஏகாந்த சுரூபத்தை தம்பதி சமேதராக சிவசக்தி சுரூபமாக காட்சி கொடுப்பாங்க. அதை பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அந்த தரிசனம் முடிஞ்சு சுவாமிக்கு அம்பாளுக்கும் பாலும் கற்கண்டும் நைவேத்தியம் செய்யப்படும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தீபம் தீபம் என்ன மாதிரியான தீபங்கள் காமிப்போம்னா லட்ச தீபங்கள் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் ரிஷப தீபம் காமிக்க காமிப்பாங்க. அதுக்கப்புறம் தட்டு தீபம் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் கும்ப தீபம் காமிப்பாங்க. அதுக்கப்புறமா கற்பூரங்களை வந்து ஏழு அடுக்குல வச்சு ஏழு முக தீபம் காமிப்பாங்க. இந்த அஞ்சு தீபங்கள் காமிச்சு பள்ளி எழுச்சி பூஜை முடியும். அதுக்கப்புறம் பக்தர்களுக்கு கற்பூரம் கண்ணில் ஒத்திக்க கொடுப்பாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே திரும்பி பார்த்தோம்னா மூலவர் மூலவர் அம்பாள் கிட்ட போனா மூலவர் அம்பாள் வந்து இந்த காலையில அஞ்சு மணில இருந்து ஆறரை மணி வரைக்கும் அம்பாள் வந்து மகா சோடசியாக காட்சி கொடுப்பான். அது என்ன மகா சோடசி அப்படின்னு மனோன்மணி சொரூபம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சிவனும் சக்தியும் சேர்ந்த ஐக்கியம் தான் இந்த மனோன்மணி சொரூபத்துடைய சிறப்பு பெயர். இந்த மகா சோடசியில் அம்பாளை தரிசனம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ரொம்ப முக்கியமா ஆஹ் திருமணமாகாத கண குழந்தைகளுக்கு திருமணமாகும். கணவன் மனைவிகளை ஒற்றுமை இல்லையா ஒற்றுமை பலப்படும். குழந்தை பேரிலே குழந்தை பேர் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அம்பாள் வந்து இந்த மகா சோடசி சுரூபத்துல அம்பாள் கிட்ட வேண்டிக்கிட்டு அம்பாள் தருவான்.
அதே மாதிரி மூலவர் அம்பாளுக்கும் திரை விளக்கப்படும். திரை விளக்கப்பட்டோடனே இங்க எப்படி பள்ளியில அஞ்சு தீபங்கள் காமிச்சாங்களோ அதே மாதிரி அங்கேயும் அம்பாளுக்கு வந்து அஞ்சு தீபங்கள் காமிப்பாங்க. அஞ்சு தீபங்கள் காமிக்கும் போது பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து அவ்வளோ அழகா காட்சி கொடுப்பா. அம்பாளை பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ சொரூபமா இருப்பா. அந்த தீபங்கள்லாம் காமிக்கும் போது அந்த மாணிக்க மூக்குத்தி அப்படியே ஜொலிக்கும், ஒரு சின்னதா உதட்டுல ஒரு சிரிப்போட அம்பாள் இருப்பா. அது பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இந்த பூஜை நிறைவடைந்தவுடனே பக்தர்களுக்கு வந்து குங்கும பிரசாதம் கொடுப்பாங்க. இதுதான் வந்துட்டு தினம்தோறும் காலையில அம்பாள் நமக்கு காட்சி கொடுக்க மகா சோடசி அப்படின்னு சொல்லக்கூடிய மனோன்மணி ஸ்வரூபம். இந்த ஸ்வரூபத்துல அம்பாள் எவ்வளவு நேரம் காட்சி கொடுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா காலைல அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சு ஆறு இருபத்தஞ்சு வரைக்கும் அம்பாள் இந்த ஸ்வரூபத்துல காட்சி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஸ்வரூபத்தை அம்பாள் காட்சி தராங்கிறத அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஸ்ரீ மீனாட்சி மைந்தன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்க வரை உங்களிருந்து விடைபெறுவது முருகனடிமை ஸ்ரீ மீனாட்சி மைந்தன். நன்றி, வணக்கம். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதீர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் உங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.